நம்ம எல்லாருமே அ வீட்டு சாப்பாடு சாப்பிடுங்க, கடை சாப்பாடு ரொம்ப கெடுதல், வீட்ல ஆரோக்கியமா செஞ்சு சாப்பிடுங்க அப்படி இப்படின்னு பல வருஷமா நம்ம இப்ப அம்மா, அப்பா சொல்லி கேட்டிருக்கோம். அப்புறம் இந்த ஹெல்த் இன்ஃப்ளூயன்சர்ஸ் எல்லாம் சொல்லி கேட்டிருக்கோம். வீட்டு சாப்பாடு ரொம்ப நல்லது அப்படி இப்படின்னு. ஆனா வீட்டு சாப்பாடுல அப்படி நம்ம என்ன சாப்பிட்றோம்? நல்லா எண்ணெய் ஊத்தி சிக்கன் ஃப்ரை பண்ணி சாப்பிட்டா, வீட்ல சாப்பிட்டா அது நல்லதா? இல்ல நல்லா எண்ணெயில வந்து அ உருளைக்கிழங்க பொரிச்சு சாப்பிட்டா அது நல்லதா? ஸோ இந்த மாதிரி Oily foods, ஃபேட்டி ஃபுட் அதெல்லாம் வந்து எவ்வளவு நல்லது? அதை நம்ம எவ்வளோ எடுத்துக்கணும்? அஃப்கோர்ஸ் இது எல்லாமே நல்லது தான். ஓரளவுக்கு ஃபேட் வந்து நம்ம உடம்புக்கு ரொம்ப தேவை. அது அது வந்து ரிச் இன் எனர்ஜி. ஆனால் அது எவ்வளோ எடுத்துக்கிறோம், எந்த மாதிரி ஃபேட்ஸ் எடுத்துக்கிறோம் அப்படின்றதெல்லாம் ரொம்ப முக்கியம். ஏன்னா பல வகையான ஃபேட்ஸ் இருக்குது. அண்டு கொலஸ்ட்ரால் அப்படின்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ இந்த வீடியோவில் ஃபேட்டி ஃபுட்ஸை பற்றி பார்க்க போகிறோம். கொழுப்புச்சத்து அண்ட் அதோட வகைகள் அதெல்லாம் பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். இதை பற்றி பேசுறதுக்கு என் ஃப்ரெண்ட்ஸ் என் கூட இருக்காங்க. Welcome to the show. So before starting the video ஒரு ஃபன் ஃபேக்ட் சொல்ல போகிறேன். நீங்கள் எல்லாருமே கொலஸ்ட்ரால் கொலஸ்ட்ரால் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அதில் கொலஸ்ட்ரால் இருக்குது, இதில் கொலஸ்ட்ரால் இருக்குது, கொலஸ்ட்ரால் ஃப்ரீ சூரியகாந்தி எண்ணெய் அப்படி இப்படின்னு. இதில் ஒரு ஒரு மிஸ்கன்செப்ஷன் இருக்குது. என்ன அப்படின்னா, பிளான்ட்டில் வந்து கொலஸ்ட்ராலே கிடையாது. பிளான்ட்லேருந்து நீங்கள் எதை எடுத்து சாப்பிட்டீங்கனாலும் அது ஆயிலாக இருக்கலாம், இல்லை இந்த அவக்கோடோ மாதிரி ஃபேட் ரிச் ஃப்ரூட்ஸாக இருக்கலாம், எதுலேயுமே கொலஸ்ட்ரால் கிடையாது. ஏன்னா plants can not produce cholesterol. Animals மட்டும்தான் கொலஸ்ட்ரால் ப்ரொடியூஸ் பண்ண முடியும். ஸோ நீ நீங்கள் அனிமல் ப்ராடக்ட் சாப்பிட்டா மட்டும்தான் கொலஸ்ட்ராலை எக்ஸ்டர்னலாக நீங்கள் எடுக்க முடியும். ஸோ அனிமல் ப்ராடக்ட்ஸ்னால் ரெட் மீட் சொல்லலாம். Red meat in the sense cow meat, beef, mutton இதெல்லாமே ரெட் மீட் கணக்கில் வரும். அப்புறம் பால், தயிர், வெண்ணெய் இது எல்லாமே வந்து அனிமல் ப்ராடக்ட்ஸில் அதுலேயும் கொலஸ்ட்ரால் இருக்குது. ஸோ கொலஸ்ட்ரால் அப்படின்னு நீங்கள் எப்போ கேள்விப்பட்டாலும் அது அனிமல்லேருந்து மட்டும்தான் வரும். பிளான்ட்லேருந்து எவனாவது கொலஸ்ட்ரால் ஃப்ரீ அப்படின்னு சொன்னான்னா உங்கள் தலையில் மொளை அரைக்கிறான்னு அர்த்தம். ஏன்னா பிளான்ட்டில் கொலஸ்ட்ராலே கிடையாது. இதை தான் வந்து நான் சொல்லணும்னு நினச்சேன்.
அப்போ வந்து sunflower refined sunflower oil with zero கொலஸ்ட்ராலுங்கிறதுலாம் மகா உருட்டுங்கிற.
யா, உருட்டே உருட்டு உருட்டே.
ஓகே ஓகே அப்போ ஆனா பிளான்ட், இப்போ நீ சொன்ன மாதிரி பிளான்ட்ல கொலஸ்ட்ரால் கிடையாது, அனிமல்ல மட்டும்தான் கொலஸ்ட்ரால் இருக்குன்னா அப்ப நம்மளும் ஒரு அனிமல், நமக்குள்ளேயே அந்த கொலஸ்ட்ரால் இருக்குன்னு தானே அர்த்தம்.
Yes yes.
கண்டிப்பாக நம்ம நம்ம கொலஸ்ட்ரால் சிந்தசிஸ் பண்ணுவோம். நீங்கள் என்ன ஃபேட்டி ஃபுட் எடுத்தாலுமே, இல்லை வேறு ஏதாவது சோர்ஸ்லேருந்து ரிசர்வ்டு எனர்ஜி ரிசர்வ்டு எனர்ஜி மாறுமா அப்படின்றது எனக்கு ஒரு டவுட்டு. பட் நம்மளும் அனிமல் தானே. ஸோ நம்ம கொலஸ்ட்ரால் நம்ம லிவரே வந்து சிந்தசிஸ் பண்ணிடும்.
ஸோ யா இப்போ நவீன் சொன்ன மாதிரி கொலஸ்ட்ராலுங்கிறது வந்துட்டு ஒரு வாழ்க்கையில ரொம்ப முக்கியமான ஒரு ஒரு சப்ஸ்டன்ஸாக இருக்குது. நம்ம நம்ம உடம்புல லைக் எல்லாமே ஒழுங்காக நடக்கணும்னா கொலஸ்ட்ரால் வந்து ரொம்ப முக்கியம். அண்ட் அதை வந்து நம்ம லிவரே வந்து சிந்தசைஸ் பண்ணுது, அதுவே உற்பத்தி பண்ணிக்கும். அதாவது உள்ளுக்குள்ள இருக்கிற சப்ஸ்டன்ஸ் இந்த ஃபேட்டை டைஜஸ்ட் பண்ணி அதுலேருந்து கூட எடுத்துக்கும், இல்லைன்னா நம்ம சாப்பிட்ற ஃபுட்லேருந்து கூட கொலஸ்ட்ரால் அதை எடுத்துக்கும். அண்ட் இது எதுக்கெல்லாம் தேவைப்படுதுன்னு பார்த்தோம்னா நம்ம செல்லு, நம்ம செல்களில் இருக்கிற அந்த அவுட்டர் மெம்பரேன் இருக்குல்ல, அதுலயே வந்துட்டு கொலஸ்ட்ரால் வந்து ரொம்ப முக்கியமான ரோல் இருக்கு. எதுக்குன்னா ஃபிளெக்சிபிலிட்டிக்கு. அதனால தான் நம்ம வந்துட்டு செடி மாதிரி ஒரே இடத்துல ஜடம் மாதிரிலாம் இல்லை. நம்மளால நம்மளோட ஒவ்வொரு செல்லும் ஃபிளெக்சிபிளா இருக்கிறதுக்கு ஒரே காரணம் வந்து அந்த கொலஸ்ட்ரால் அங்க இருக்கு அப்படிங்கிறது தான். அது மட்டும் இல்லாம கொலஸ்ட்ரால் வந்துட்டு விட்டமின் டி நம்ம உ- உடம்பு எடுத்து ச- உற்பத்தி பண்ணணும்னா அதுக்கும் கொலஸ்ட்ரால் ரொம்ப பெரிய ரோல் ப்ளே பண்ணுது. அதே நேரத்துல ஹார்மோன்ஸ், நம்ம உடம்புல இருக்கிற ரொம்ப முக்கியமான நிறைய ஹார்மோன்ஸ், ஆண்ட்ரோஜன், ஈஸ்ட்ரோஜன், ப்ரொஜெஸ்ட்ரான், அப்புறம் இந்த ஸ்டீராய்டு வகைகள், அட்ரினல் கிளான்ஸ்லேருந்து ஸ்டீராய்டு வகைகள் நிறைய வரும். இது எல்லாத்துக்குமே வந்து கொலஸ்ட்ரால் தான் வந்து ஒரு ப்ரிகர்சர் மாதிரி. இது கொலஸ்ட்ராலை வச்சு தான் அந்த ஹார்மோன்ஸ் எல்லாம் நம்ம உடம்பு வந்து சிந்தசைஸ் பண்ணுது. But at the same time நம்ம உடம்பே அதை எயிட்டி பர்சன்ட் உற்பத்தி பண்ணாலுமே நம்ம சாப்பாடு வழியா பால், தயிர், வெண்ணெய், இல்லை மீட்டு, மீன், இது எல்லாத்துலேருந்தும் கொலஸ்ட்ரால் நம்ம உடம்புக்கு நம்ம எடுத்துக்கலாம். அது அளவுக்கு மீறும் போது தான் வந்து பிரச்சனையே ஆரம்பிக்குது. அது அளவுக்கு மீறும் போது தான் என்ன ஆகுதுன்னா இந்த HDL, LDL, VLDL அப்படின்னு சொல்லிட்டு கொலஸ்ட்ரால் லிப்பிட் லிப்போ புரோட்டீன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்துட்டு என்ன ஆகுது, நம்ம ரத்த குழாய், நம்ம ஆர்ட்ரிஸ்லாம் போய் கொலஸ்ட்ரால் எடுத்துட்டு, கொலஸ்ட்ரால் மட்டும் இல்லை மற்ற ஃபேட் சப்ஸ்டன்ஸ் எல்லாமே சேர்ந்து இந்த ரத்த குழாயில போய் பிளேக்குன்னு ஒன்று ஃபார்ம் ஆகுது. அதுதான் லாஸ்ட்ல வந்து கிளாட் ஆகுது, ஹார்ட் அட்டாக்கு லீட் ஆகுது. ஸோ இதுதான் வந்து கொலஸ்ட்ராலை பத்தின ஒரு பேசிக் அண்டர்ஸ்டாண்டிங்.
இதுக்கு பற்றி இன்னும் ஃபியூ ஃபர்தராக பேசுகிறதுக்கு முன்னாடி, இப்போ ரீசெண்டாக நீங்கள் ஏதாவது இந்த மாதிரி பிளட் டெஸ்ட் எடுத்திருந்தீங்க அப்படின்னா அதில் அந்த லிப்பிட் ப்ரொஃபைல்னு இருக்கும்ல, அதை கையில் வச்சுக்கிட்டே இந்த வீடியோ கேளுங்க. உங்களுக்கு மோர் இன்னும் நிறையா புரியும். நாங்கள் HDL LDL பேசும்போது உங்களுக்கு எந்த லெவலில் இருக்குது, அது எப்படின்னு கொஞ்சம் எலாபரேட்டாக புரியும்.
ம்.
யா
கரெக்ட். பட் யா, இப்போ LDL HDL பத்தி கொஞ்சம் ஒரு பேசிக்காக புரியுற மாதிரி சொல்லணும்னா, அண்ட் அதுக்கு சொல்றதுக்கு முன்னாடி நம்ம யூஸ்வலாக ஒரு ஒரு வீடியோவும் சொல்றது தான், அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு தான் அப்படின்னு. ஸோ அது கொலஸ்ட்ராலுக்கும் அப் அப்ளிகபிள் ஆகும். Because இப்போ தனுஷ் எக்ஸ்பிளைன் பண்ண மாதிரி கொலஸ்ட்ரால் வந்து நம்ம ஒரு ஜென்ரல் பாடியில நடக்க போற நடக்கிற எல்லா விஷயத்துக்கும் வந்து இந்த ஃபேட் இந்த ஃபேட் அண்ட் கொலஸ்ட்ரால் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம். ஸோ அது இருந்தால் தான் வந்து நிறையா உள்ளுக்குள்ள இருக்கிற செல்லுலார் மெக்கானிசம்ஸ் ஆர் பாத்வேஸ் வந்து ஃபங்க்ஷனே ஆகுது. ஸோ அது வந்து ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு ஒரு கெமிக்கல் அப்படின்னு கூட சொல்லலாம் நம்ம பாடி ஃபங்க்ஷன் பண்ணுறதுக்காக. But yeah, coming back to L D L, இந்த LDL அப்படிங்கிறதுலாம் வந்து ஒரு கொலஸ்ட்ராலோட சப்டைப். ஸோ மொத்தம் மூணு சப்டைப் இருக்கு, LDL, HDL, அப்புறம் VLDL அப்படிங்கிறது. ஸோ LDL தான் லோ டென்சிட்டி லிப்போ புரோட்டீன். ஸோ இந்த லோ டென்சிட்டி லிப்போ புரோட்டீன் என்ன ஆகுதுன்னா, இதுதான் வந்து பேட் கொலஸ்ட்ரால் அப்படின்னு சொல்றாங்க. ஏன் பேட் கொலஸ்ட்ரால் அப்படின்னு சொல்றாங்கன்னா, over a period of time இந்த LDL வந்து நம்மளோட ஆர்ட்ரிஸ்ல வந்து, ஆர்டரி அப்படிங்கிறது நம்ம ஒரு ஆர்ட்ரிஸ்க்கு தமிழ் என்னடா,
ரத்த
ரத்த குழாய்.
குழாய்.
குழாய்டா அப்படின்னு சொல்லி ரத்த குழாய்.
யா, ரத்த ரத்த குழாய். ஸோ ஹார்ட்லேருந்து ரத்த குழாய் ஏதாச்சும் ஒரு ஆர்கனுக்கு போகும், and then same back to the heart. So இந்த பிளட் ஃப்ளோ போகும்ல இந்த ஆர்ட்ரிஸ் அண்ட் வெயின்ஸ்ல, அங்கே வந்து இந்த LDL வந்து over period of time accumulate ஆயிரும். ஒன்றுத்துக்கு மேலே ஒன்றுத்துக்கு மேலே ஒன்றுத்துக்கு மேலே ஒன்றுத்துக்கு மேலே அக்யூமுலேட் ஆயிரும். ஸோ அக்யூமுலேட் ஆகுறதுனால என்ன ஆகுதுன்னா பிளட் வந்து போகிறதுக்கு வரத்துக்கு கொஞ்சம் கஷ்டமாயிரும். இதனால என்ன ஆகுதுன்னா அது மேபி கிளாட் ஆயிரும், இல்லை சில டைம்ஸ் பஸ்ட் ஆகும். இதனால வந்து கொரோனரி ஆர்டரி டிசீஸ் அப்படின்னு சொல்றாங்க. இதுவெல்லாம் வரத்துக்கு சான்ஸ் இருக்கு. அண்ட் அண்ட் கொஞ்ச நாள் கழிச்சு இதே ஒரு ஹார்ட் அட்டாக்கா இல்லை ஸ்ட்ரோக்கா வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனா இதோட கவுண்டர் பார்ட் தான் ஹை டென்சிட்டி லிப்போப்ரோட்டீன் HDL. இதுல HDL வந்து குட் கொலஸ்ட்ரால், இது வந்து நல்லது. ஏன்னா HDL மேஜர் ரோலே என்னன்னா இந்த மாதிரி LDL இருக்குல்ல, இந்த பாத்வேல வந்து இந்த மாதிரி ஃபேட் அக்யூமுலேஷன் ஆயிருக்குன்னா அதை கிளியர் பண்ணி அதை எடுத்துக்கிட்டு அப்படியே போய் லிவர் கிட்ட கொடுக்குது. ஏன்னா நம்ம உடம்புல வந்து ஒரு லிவர் தான் வந்து கிளீனிங்கான ஒரு மெக்கானிசம். ஸோ அதை அது கொடுத்துட்டா லிவர் வந்து அதை ப்ராசஸ் பண்ணி பைலா வெளியில விட்டுரும். ஸோ அது அதுதான் வந்து HDL இம்பார்ட்டன்ட் ரோல். அதனால தான் HDL வந்து குட் கொலஸ்ட்ரால்னு சொல்றாங்க. இப்போ நவீன் சொன்ன மாதிரி நீங்க உங்களோட ரிப்போர்ட்ஸ்ல எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா LDL வந்து ஒரு ஒரு பர்டிகுலர் ரேஞ்சில் இருக்கணும். ஆனால் HDL வந்து it's okay to have high higher H D L, ஏன்னா அது குட் கொலஸ்ட்ரால் தான். ஓகே, அண்ட் LDL தான் கம்மியா இருக்கணும். ஆனா HDL உம் கம்மியா இருக்குன்னு வைங்க, அவங்களால அந்த ஃபேட்டை வந்து அட அடைச்சிட்டு இருக்கிற அந்த குழாயில அடைச்சிட்டு இருக்கிறத ரிமூவே பண்ண முடியாது. ஸோ அப்போதான் வந்து ஒரு வெரி வெரி இம்பார்ட்டன்ட், ஒரு ரொம்ப danger.
ம்
So over a period of time உடனே அவங்களுக்கு வந்து ஹார்ட் டிசீஸ் வர சான்ஸ் இருக்கு. ஆர் அவங்க ஆல்ரெடி டயபெட்டிக் பேஷண்டா இருந்தாங்கன்னா it is more problematic.
இப்ப நீ சொன்ன மாதிரி ஸ்மோக்கிங் பண்றவங்களுக்கு, இல்லை ஆல்கஹால் இல்லைன்னா ஃபிசிக்கலி ரொம்ப எக்ஸசைஸ் பண்ணாதவங்களுக்குலாம் HDL ஏன் HDL வந்து ஆட்டோமேட்டிக்காவே கம்மியாயிடுமா?
ம் இன்ஆக்டிவ்.
அதாவது HDL வந்துட்டு என்னன்னா ஒண்ணுமே இல்லை, லிப்பிட், ஒரு லிப்பிடும் புரோட்டீனும் கலந்தது தான் வந்துட்டு அது அந்த மாதிரி ஒரு வகையில தான் HDL ஒன்று.
ம் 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 ம்
ஸோ இந்த ஸ்மோக்கிங் பண்றவங்களுக்குலாம் வந்து அந்த HDL உற்பத்தியே ஆகாது.
கரெக்ட்.
ஸோ HDL உற்பத்தி ரொம்ப கம்மியா இருக்கு, LDL வந்து உற்பத்தி ஜாஸ்தி ஆயிட்டே இருக்குன்னா அந்த கொலஸ்ட்ராலை கொண்டு போய் லிவருக்கு சேர்க்காம கொலஸ்ட்ராலோட சேர்ந்து இந்த LDL என்ன பண்ணும்னா ஆர்டரியில பிளாக் பண்ணிடுது.
ம் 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 கரெக்ட்.
இதுக்கு காரணம் பிசிக்கல் இன்ஆக்டிவிட்டி, ஸ்மோக்கிங், ஆல்கஹால் இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலுமே கூட நம்ம Diet வந்து ரொம்ப முக்கியமான ரோலா இருக்கு இதுல.
ம் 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 Exactly, exactly. And uh, speaking about uh, diet, I think uh, it's a good time to mention இப்போ நம்ம டெய்லி சாப்பிட்ற சாப்பாட்டில் வந்து ஃபேட்டு தான் யூஸ்வலாக வந்து ஐயோ இது சாப்பிடாதீங்க, இதில் இவ்வளோ ஃபேட் இருக்குது அப்படின்னு எல்லாரும் காமனாக யோசிப்போம். பட் ஃபேட் வந்து ஒரு பர்டிகுலர் அமௌண்ட்டுக்கு வந்து நல்லது தான், கண்டிப்பாக ஃபேட் தேவை. நம்ம ஃபர்ஸ்ட் இந்த வீடியோவில் பேசின மாதிரி. ஸோ ஃபேட்டை எப்படி பிரிக்கிறாங்க அப்படின்னா, சேச்சுரேட்டட் ஃபேட், அன்சாச்சுரேட்டட் ஃபேட், அப்புறம் டிரான்ஸ் ஃபேட் அப்படின்னு சொல்றோம். இப்போ டிரான்ஸ் ஃபேட் தான் இன்னியோட டாபிக் ஆஃப் டிஸ்கஷன் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். பட் டிரான்ஸ் ஃபேட் பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த சேச்சுரேட்டட் அன்சாச்சுரேட்டட்னா என்ன நம்ம தெரிஞ்சுப்போம். இப்போ இதுல வந்து சிம்பிளா சொல்லணும்னா அன்சாச்சுரேட்டட் ஃபேட்ஸ் வந்து நல்லது, சேச்சுரேட்டட் ஃபேட்ஸ் கெட்டது. இதுல கெமிஸ்ட்ரிக்கெலாம் நம்ம போகல, ஆனால் அது அதுல வந்து கொஞ்சம் எதுல வந்து டபுள் பாண்ட் இருக்கு, சிங்கிள் பாண்ட் இருக்கு, ஹைட்ரஜன் இருக்கு அப்படின்லாம். பட் என்ன பாட்டம் லைன் என்னன்னா unsaturated fats example olive oil. ஏன் வந்து ஆலிவ் ஆயில் சமைச்சா நல்லது அப்படின்னு சொல்றாங்க, ஆர் this mustard ஆயில்ல சமைச்சா, செசமே ஆயில்ல சாப்பிட்றது, நல்லெண்ணெயில சமைக்கிறதுலாம் நல்லது. ஏன்னா இது எல்லாமே வந்து அன்சாச்சுரேட்டட் ஃபேட். ஆனா அதே இங்க பட்டர், சீஸ் ஆர் அதெல்லாம் வந்து சேச்சுரேட்டட் ஃபேட்ஸ்ல வரும். ஸோ அப்படின்னா fried items, deep fried items, but அதெல்லாம் வந்து டிரான்ஸ் ஃபேட்ல வந்துடும்.
Fried items. ஓ! அது trans.
ஆ yeah but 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 இப்போ டிரான்ஸ் ஃபேட் ஏன் அது ரொம்ப ரொம்ப கெடுதல் அப்படின்னு சொல்றோம்னா, டிரான்ஸ் ஃபேட் வந்து ஒரு ஆர்டிஃபிஷியலா ஒரு விஷயத்த பண்றாங்க இந்த இந்த- இந்த பர்டிகுலர் ப்ராடக்ட் பண்றதுக்காக.
Okay, okay, okay.
இப்போ இப்போ எப்படின்னா இந்த சேச்சுரேட்டட் மேபி அந்த கிறிஸ்பினஸ் அதிகமாக கொடுக்கறதுக்காக மேபி டிரான்ஸ் ஃபேட் யூஸ் பண்ணலாம், இல்லை பல்காக பண்ணும்போது, இல்லை காஸ்ட் கட்டிங்காக சீப்பான ஒரு ஒரு பட்டர் விற்கிறதுக்காக டிரான்ஸ்ஃபேட்டோட ப்ராசஸ் பண்ணலாம். அது எப்படின்னா பேசிக்காக ஒரு ஆயிலை வந்து ம், ஒரு ஹைட்ரஜனேஷன் ஒன்று ஒரு கெமிக்கல் ப்ராசஸ் மூலமா ஆர்டிஃபிஷியல் ஹைட்ரஜனேஷன் பண்றாங்க. ஸோ அதனால it sort of mimics your saturated fat. இந்த saturated fat is directly linked to your L D L, which is bad cholesterol. Okay, so அதனால அதனால தான் இந்த ப்ராசஸ்டு ஃபுட்ஸ்லாம் வந்து இந்த டிரான்ஸ்ஃபேட்டோட பர்சன்டேஜ் ரொம்ப அதிகம். ஸோ இப்போ I think last வீடியோவில் எண்டிங்ல இப்படி தான் நம்ம முடிச்சிருப்போம். அதாவது fried item like chicken fried items வந்து அது அவ்வளோ ஆயில் இருக்கும். மேபி பல்க் குவான்டிட்டியில் அவ்வளோ அது கிறிஸ்பியாக வரணும்னா maybe they are using it. Or or also இந்த ப்ராடக்ட் நீங்கள் கண்டிப்பாக சூப்பர் மார்க்கெட்டில் பார்த்துருப்பீங்க, ஒரு பட்டர் மாதிரியே இருக்கும், but it's called as margarine. அதிகமாக இந்த பேஸ்ட்ரீஸ் பண்ணுறதுக்கு ஆர் கேக்ஸ் அண்ட் குக்கீஸ் பண்ணுறதுக்கு ஒரு சப்ஸ்டியூட்டாக அது ஒரு லோக்கல் பேக்கரிஸில் நிறைய பேர் யூஸ் பண்ணுவாங்க பேக்கரிஸில். ஸோ அது வந்து completely trans fat, which is not at all good for your health. So and I don't know டால் ம்
இந்த மிமிக் பண்றவங்க சேச்சுரேட்டட மிமிக் பண்றதுக்கு அன்சேச்சுரேட்டட மிமிக் பண்ணா அட்லீஸ்ட் ஹெல்தியாவாவது இருக்கும்ல ஓரளவுக்கு.
கரெக்ட் கரெக்ட் பட் ஏன் தெரில. அண்ட் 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 டா டால்டா டால்டா வந்து எந்த வகையில வருதுன்னு எனக்கு சரியா ச- சரியா தெரியல.
தெரில, அது ஏதாவது டெக்னி டெக்னிக்கல் டிஃபிகல்ட்டி இருக்குமா இருக்கும், தெரியலையே, கெமிஸ்ட்ரி ரிலேட்டட்.
அஹ் எனக்கு தெரிஞ்சு ஆ சேச்சுரேட்டட் தான்.
எனக்கு தெரிஞ்சு சேச்சுரேட்டடா தான் இருக்கும்னு தோணுது.
ஆமா, it is சேச்சுரேட்டட், பட் அது
தெர்ல.
ஏன்னா பல வருஷமாக டால்டா கெடுதல்னு சொல்லிட்டு இருக்காங்க,
ஆமா.
கரெக்ட்.
அப்ப
இப்போ அதான் இருக்கும்ல.
ஸோ அது சேச்சுரேட்டட் தான்.
சேச்சுரேட்டடா தான் இருக்கும். கரெக்ட்.
ஸோ அதுவும் ஸோ அதுதான்.
ம்
So over a period of time இதே நம்ம ப்ராசஸ்டு ஃபுட்டு சாப்பிட்டுட்டே இருந்தோம்னா கண்டிப்பாக வந்து ஆஹ் இந்த மாதிரி கொலஸ்ட்ரால் LDL அதிகமாயிட்டு it will link to your getting cardiac diseases கண்டிப்பாக.
Coronary artery
Artery
ம்.
diseases.
diseases, yes.
Yeah heart disease தான் வந்து யங் பீப்புளுக்கு ரொம்ப இப்போது அச்சுறுத்தலாக இருக்குது.
ஆமா.
எக்ஸாம்பிளுக்கு லைக் இந்தியா மாதிரி ஒரு கண்ட்ரியில் வந்து யங் பீப்புளுக்கு ரொம்ப அடிக்கடி இந்த மாதிரி சின்ன வயசுலேயே ஹார்ட் அட்டாக்கு, ஹார்ட் பிளாக்கு இதெல்லாம் வர்றது வந்து நிறையா பார்த்துருப்பீங்க. ஸோ இன்னொரு டிசீஸ் வந்து நம்ம ஊரில் ரொம்ப இப்போது காமனாக அதிகமாகிட்டு இருக்குது. அது என்னென்னா ஃபேட்டி லிவர் டிசீஸ்.
ம்
இதை பற்றி வந்து டீட்டெயில்டாக வந்து நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்க போகிறோம்.
ம்
ஸோ முடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன இன்னொரு ஃபன் ஃபேக்ட் நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, இந்த லிப்பிட்ஸ் அதாவது ஃபேட்டில் வந்து நிறைய எனர்ஜி இருக்குன்னு. இது வந்து எப்படி பாடி வந்து நம்ம உள்ளே சாப்பிடும்போது எடுத்துக்குது அப்படின்னா, நீங்கள் நல்லா நோட்டீஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா ஆயிலி ஃபுட்டு சாப்பிட்டோன்னா கொஞ்சம் சாப்பிட்ட உடனே உங்களுக்கு வந்து வயிறு ஃபுல்லான மாதிரி இருக்கும், திகட்டிரும்.
ம்
இப்போ நல்லா ஆயில் நல்லா ஃப்ரை பண்ண இப்போ வடையிலே வச்சுக்கோங்களேன், நிறைய ஆயில் பிடிச்சிருச்சுன்னா ஒரு வடை ரெண்டு வடைக்கு மேலே சாப்பிடவே முடியாது.
ஆமா.
ஏன் அப்படின்னா இந்த ஆயில் வந்து நிறைய உள்ளே போகும்போது அதில் எனர்ஜி நிறைய இருக்கனால பாடிக்கு ஒரு சிக்னல் போகும் வயிற்றுலேருந்து. அது என்ன பண்ணுன்னா லெப்டின் அப்படின்னு ஒரு ஹார்மோன் வந்து சிந்தசிஸ் ஆகும். அந்த லெப்டின் என்ன பண்ணுன்னா மூளைக்கு சொல்லணும், ஓகே நிறைய எனர்ஜி உள்ளே வந்துருச்சு, நீ நிறுத்திடு, இதுக்கு மேலே சாப்பிட்றாத, ஏன்னா இதுக்கு மேலே போச்சுன்னா ரொம்ப எனர்ஜி அதிகமாயிரும், நம்மளுக்கு அது தேவையும் இல்லை அப்படின்னு சொன்னங்காட்டி தான் நம்ம உடம்புக்கு வந்து அந்த திகட்டுற ஃபீலிங் நம்ம வந்துடும்.
ஓகே.
மூளையிலையும் சரி, வாயிலையும் சரி, வயிற்றுலையும் சரி திகட்டிரும். ஓகே இதுக்கு மேலே திங்க முடியலடா, அதனால மூடிட்டடா அப்படின்றீங்க. நல்லா டேஸ்ட்டாகவும் இருந்தாலுமே சாப்பிட முடியாது. அதுக்கு காரணம் அந்த லெப்டின்ற ஹார்மோன் வந்து வேலையை பார்த்து விட்டுரும்.
ஸ்வீட் சாப்பிட்டாலும் லெப்டின் வருமா என்ன?
ஓகே, இதுதான் பீச்சா.
எது?
ஸ்வீட் ஸ்வீட் சாப்பிட்டாலும் லெப்டினா என்ன?
யா யா
தெகட்டும் நீ ஏன் அதனால?
ஸ்வீட் ஆ இருக்கலாம். இல்லை இல்லை ஸ்வீட் சாப்பிட்டா வராதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து அடிப்போசைட்ஸ் தான் வந்து லெப்டின் சிந்தசிஸ் பண்ணுது.
ஆ ஓகே.
அடிப்போசைட்ஸ்னா fat cells.
Okay, okay.
So அதுக்கு ஸ்வீட்டுக்கும் சம்மந்தம் இருக்க மாதிரி தெரியல.
பட் பட் யூஸ்வலாக ஸ்வீட்டு இந்த இதெல்லாமே வந்து ஹை கிளைசமிக் இண்டெக்ஸ் தான்.
மேபி அதுக்கு வேற மெக்கானிசமாக இருக்கலாம்.
நம்ம ஃபர்ஸ்ட் இந்த மைதா பார்ட் ஒன் வீடியோவில் பார்த்தோமே. ஸோ ஹை கிளைசமிக் இண்டெக்ஸ்னாலே அதுவும் செக் பண்ணுங்க.
ஆ அதையும் வேணால் போய் பார்த்துருங்க.
ஸோ இந்த மாதிரி அதிகமான ப்ராசஸ்டு ஃபுட் சாப்பிட்டாலே கொஞ்ச நேரம் கழிச்சு சேச்சுரேஷன் ஆனதுக்கப்புறம் திருப்பி உடனே சுகர் லெவல் ட்ராப் ஆயிரும்.
பசிக்கும்.
ஸோ திருப்பி உடனே நம்மளுக்கு பசிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ திருப்பி நம்ம will start getting craving.
ம்
So so இது வந்து it's like and loop மாதிரி. So over the period of time இந்த மாதிரி அன்ஹெல்தி ஹேபிட்ஸ், ஈட்டிங் ஹேபிட்ஸ் இருந்ததுன்னா, ஸோ ஆல்ரெடி இந்தியாவில் பாதி பேர் we are already predisposed to diabetes. So இது எங்கே போய் முடியும்னு தெரியல.
ம்
ஸோ நம்ம தான் வந்து பார்த்துக்கணும்.
பார்ப்போம். ம் okay, thank you thank you for வாட்சிங்.
Great,
வேற ஒரு எபிசோடில் இன்னும் நிறையா சயின்ஸ் ஃபேக்ட்ஸோட உங்களை வந்து சந்திக்கிறோம். யா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
லைக் பண்ணிக்கோங்க.
பாய்.
Bye bye.
ஷேரும் பண்ணிடுங்க.
<laughs>
<laughs>